السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم في شهر رمضان، وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லீமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளுக்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பலாய் முசீபத்துகள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் ஆபத்துக்கள் என்று அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே சிறந்த நபியாக, உயர்ந்த நபியாக அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்தான். அவர்களை போன்ற ஒரு நபி வேறு யாரும் இல்லை. அவர்கள்தான் சய்யிதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் என்ற ஒரு பட்டத்தை அல்லாஹ் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். அதுபோல் உலகத்திலே சிறந்த சமுதாயமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம்தான் உலகத்திலேயே ஆக சிறந்த சமுதாயம், ஆக உயர்ந்த சமுதாயம், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சமுதாயம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து தான் சிறந்த உம்மத் என்பதாக அல்லாஹ் இந்த உலகத்திலே நமது சமுதாயத்தை உயர்த்தி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லியிருக்கின்றான். சிறந்த நபியாக, சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டு சிறந்த நேரங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். சிறந்த நாட்களை அல்லாஹ் கொடுத்தான். ஜும்மாவுடைய நாளாக சிறந்த இரவுகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். லைலத்துல் கத்ருடைய இரவு, பராத்துடைய இரவு, இரண்டு பெருநாட்களுடைய இரவு, இப்படி எல்லாம் பல்வேறு வகையிலே அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு சிறந்த இரவுகளாக, சிறந்த நபியாக, சிறந்த சமுதாயமாக, சிறந்த நாட்களாக, சிறந்த இரவுகளாக, இப்படி வரிசை கிரகமாக சிறப்புக்கு உரியவர்கள் தான் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, கடைசியாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு என்னவென்றால், சிறந்த மாதமான வரக்கூடிய நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் நமக்கு சிறந்த மாதமாக தந்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்திலே நோக்கக்கூடிய அந்த நோன்புகள் இருக்கின்றதே, அந்த நோன்புகளுக்கு அல்லாஹ் எண்ணற்ற கூலிகளை, எண்ணற்ற தரஜாக்களை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, நபியே நாயகமே, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள். அந்த அமல் எப்பேற்பட்ட அமலாக இருக்க வேண்டும்? என்னை சொர்க்கத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு உயர்தரமான, ஒரு உன்னதமான ஒரு அமலை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்பதாக அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸௌம், நோன்பை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள், நோன்பை நீங்கள் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள். அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உமாமா என்ற சஹாபியை பார்த்து சொன்னார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திரும்பவும் பெருமானாரை நோக்கி, நபியே நாயகமே, என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு உயர்வான ஒரு அமல் உலகத்திலே இருக்கிறது என்றால் அந்த அமலை நீங்கள் எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று அபூ உமாமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது தடவையும் அலைக்கும் பிஸ்ஸௌம், நோன்பை நீங்கள் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள். நோன்பை விட உலகத்திலே வேறு எந்த ஒரு அமலும் உயர்தரமான அமலாக இல்லை. நோன்புக்கு நிகராக எந்த ஒரு அமலும் உலகத்திலே இல்லை. அந்த நோன்பை நீங்கள் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை நோக்கி சொன்னார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு கண்ணியமிகு, ஒரு புனிதமிகு ஒரு ரமலானுடைய மாதத்தை வரவேற்கக்கூடிய ஒரு தருணத்திலே இருக்கின்றோம். அஹ்ல வ சஹ்ல வ மர்ஹபா யா ரமலான், ஓ ரமலானே, அல்லாஹ்வுடைய அந்த உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உன் மீது உண்டாகட்டும் என்று வரவேற்கக்கூடிய அந்த ரமலானை வரவேற்று கண்ணியப்படுத்தி அமல் செய்து இஹ்லாஸான ஒரு அமலை செய்து அதை வரவேற்கக்கூடிய ஒரு கட்டத்திலே தான் இப்பொழுது நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பலி என்ற ஒரு கூட்டத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். ஒரே நேரத்திலே, ஒரே காலகட்டத்திலே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு என்று கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள் இரண்டு சகோதரர்கள். அதிலே ஒரு சகோதரர் பரலான அமலை மட்டும் செய்யக்கூடியவர், பரலை தாண்டி வேறு எந்த அமலும் ஒரு அதிகப்படியான ஒரு உபரியான அமலை செய்யாமல் பரலான அமலை மட்டும் செய்யக்கூடியவராக உலகத்திலே இருந்தார். இரண்டாவது ஒருவர் ஆர்வமாக ஆசையாக அமல் செய்வதிலே தேட்டமுடையவராக இருந்தார். இப்படி இரண்டு சகோதரர்களும் ஒரே நேரத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சகாபி வெறுமன பருளான அமலை செய்து கொண்டிருந்தார். இன்னொரு சகாபி பரலை தாண்டி அதிகப்படியான ஆர்வமாக எல்லா அமல்களையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தார். பெருமக்களை, ஒரு போரை சந்திக்கின்றார்கள். ஒரு இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய இந்த மார்க்கத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு போரை சந்தித்து தன்னுடைய உயிரை அங்கே தியாகம் செய்யக்கூடிய ஒரு கட்டத்திற்கு ஒரு சகாபி தள்ளப்படுகிறார். பெருமக்களை, நாம் நன்கு யோசிக்க வேண்டும். ஷஹீதுடைய அந்தஸ்து எவ்வளவு உயர்வான அந்தஸ்து. ஷஹீதுடைய இந்த இஸ்லாத்திற்காக, இந்த மார்க்கத்திற்காக ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து தியாகம் செய்து விட்டான் என்றால் அல்லாஹ் அவனுக்கு எவ்வளவு ஏராளமான நன்மைகளை வழங்குகிறான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. ஒரு சகாபி ஆர்வமாக அமல் செய்து கொண்டிருந்தார். அமல் செய்வதிலேயே தேட்டமுடையவராக இருந்தார். திடீரென்று ஒரு போரை சந்திக்கிறார். அந்த போரிலே அவர் வெட்டப்பட்டு ஷஹீதாகி விடுகின்றார். ஒரு சகோதரர் பெருமானாருடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இன்னொரு சகாபி வெறுமனே பரலான அமலை மட்டும் செய்து கொண்டிருந்தார். வேறு எந்த ஒரு அதிகப்படியான அமலும் செய்யவில்லை. பரலான அமலை செய்து கொண்டிருந்தவர் ஒரு மாதம் கழித்து, அதாவது இந்த சஹாபி இறந்து ஒரு வருடங்கள் கழித்து இந்த சஹாபி என்ன செய்தார்? வஃபாத்தானார். பெருமக்களே, இந்த ஹதீஸை தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள், நபியே நாயகமே, நான் நேற்றைய இரவு ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே நான் சொர்க்கத்திற்கு அருகாமையிலே நின்று கொண்டிருந்தேன். சொர்க்கத்தில் இருந்து ஒரு வானவர், ஒரு மலக்கு என்னிடத்திலே வந்தார். என்னிடத்திலே வந்து எனக்கு அருகாமையிலே வலி கூட்டத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள், யார் உங்களுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ அந்த இரண்டு சகோதரர்களும் எனக்கு அருகாமையிலே நின்று கொண்டிருந்தார். பெருமக்களே, அந்த சஹாபி சொன்னார்கள், அந்த மலக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்ன பொழுது அந்த மலக்கு முதலாவதாக சொர்க்கத்திற்கு ஒரு வருடம் கழித்து வஃபாத்தான, இரண்டாவது வஃபாத்தான அந்த சஹாபியை கரம் பிடித்து சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். இரண்டாவது வஃபாத்தான பருளான அமலை மட்டும் செய்தவர், வேற எந்த அதிகப்படியான அமலும் செய்யவில்லை. அவரை அந்த வானவர் முதலாவதாக கரம் பிடித்து சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். திரும்ப சொர்க்கத்தில் இருந்து வெளியே வந்தவர் இந்த மார்க்கத்திற்காக, இந்த தீனுக்காக போராடி தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்த அந்த சகாபியை இரண்டாவது கரம் பிடித்து சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். திரும்ப சொர்க்கத்தில் இருந்து வெளியே வந்து என்னை நோக்கி, நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான நேரம் இன்னும் பிறக்கவில்லை, நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு செல்லலாம் என்பதாக கனவிலே அந்த வானவர் சொன்னார். நான் கனவிலிருந்து விழித்து நான் ஆச்சரியப்பட்டேன். சகாபாக்களிடம் சொன்னேன், இது போல நல்ல அமல் செய்தவர், இந்த மார்க்கத்திற்காக போராடிய அந்த சகாபியை அந்த வானவர் இரண்டாவது தடவை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். ஆனால் பரலான காரியம் செய்த அந்த சகாபி முதலாவது சொர்க்கத்துக்கு சென்றார். இது எப்படி நியாயம்? இது எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும்? இது எப்படி சாத்தியம் என்பதாக சகாபாக்களிடம் சொன்னேன். சகாபாக்களும் ஆச்சரியப்பட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, இதிலே ஆச்சரியப்பட என்ன இருக்கின்றது? இவரை விட இவர் ஒரு வருட காலமாக உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். ரமலானுடைய மாதத்தை இவர் அடைந்திருப்பாரா இல்லையா? ஆம் யா ரசூலுல்லாஹ், ரமலானுடைய மாதத்தை இவர் அடைந்திருப்பார். ரமலானுடைய மாதத்திலே பரலான நோன்புகளை நோற்றிருப்பார் அல்லவா? ஆம், நோற்றிருப்பார். பரலான கடமைகளை செய்திருப்பாரா இல்லையா? செய்திருப்பார். ஜக்காத்தை வழங்கியிருப்பாரா இல்லையா? வழங்கியிருப்பார். அப்படி என்றால் அவரை விட இவர் அந்தஸ்திலே உயர்ந்தவர். ரமலானுடைய மாதத்தை அடைந்து எத்தனையோ அமல்களை, எத்தனையோ கடமைகளை செய்திருக்கிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலிலே வஃபாத்தானவருக்கும் இரண்டாவது வஃபாத்தானவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே எவ்வளவு தூரம், எவ்வளவு வித்தியாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த இரண்டு சகாபாக்களுக்கு வித்தியாசம் இருக்கின்றது என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சகாபாக்களுக்கு விளக்கம் காட்டினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்பதாகவே அவர் வஃபாத் ஆகிவிட்டார். இவர் ரமலானுடைய மாதத்தை கடந்து ரமலானிலே எல்லா விதமான அமல்களை செய்ததின் காரணமாக அங்கே வானவர் இவரை முதலாவது சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார் என்றால், பெருமக்களை, ரமலானுடைய மாதம் கிடைப்பதே எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு நசீப் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா எவ்வளவோ கடமைகளை நம் மீது விதியாக்கி இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு கடமைகளும் பகிரங்கமாகிறது. நாம் தொழுகின்றோம் என்றால் நாம் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுதே நம்முடைய உள்ளத்திலே தோன்றும், நாம் தொழுவதை இன்னொரு மனிதன் பார்த்து கொண்டிருக்கிறான், நாம் இன்னும் கூடிய ரக்காத்துகளை தொழுது அவனிடத்தை நாம் பெயர் வாங்குவோம் என்பதாக நம்முடைய எண்ணத்திலே தோன்றும். அந்த தொழுகையிலே தொழுதால் நன்மை உண்டு. ஆனால் உண்மையான தொழுகையாக நம்முடைய தொழுகை இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் ஹஜ் செய்கிறான் என்றால் அந்த ஹஜ் என்ற அமல் பகிரங்கமான அமல், மற்றவர்களுக்கு தெரியக்கூடியது, மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு அமல். ஜக்காத்தை வழங்குகின்றோம், இது பகிரங்கமான அமல். நாம் மற்றவர்களை பார்க்க வேண்டும் என்பதாக நாம் ஜக்காத்தை கொடுக்கின்றோமே, இதுவெல்லாம் பகிரங்கமான அமல். இதுக்கெல்லாம் அல்லாஹ் ஒவ்வொரு குறிப்பிட்ட நன்மைகளை அல்லாஹ் எழுதியிருக்கின்றான்.
தொழுதால் 27 மடங்கு நன்மை, ஹஜ் செய்தால் சொர்க்கம் அவனுக்கு இருக்கின்றது, ஜக்காத்து கொடுத்தால் அவனுடைய பொருளாதாரம் மென்மேலும் வளரும் என்பதாக இப்படி ஒவ்வொரு கடமைகளுக்கும் அல்லாஹ் நன்மையை குறிப்பிட்டு எழுதி காட்டிவிட்டான். ஆனால் நோன்புக்கு மட்டும் அல்லாஹ் நன்மையை காட்டவில்லை. அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அல்லாஹ் கூறியதாக அஸ்ஸௌம் நோன்பு இருக்கிறது, லீ அது எனக்குரியது, வ அன லி இஜ்ஸி நான் அந்த நோன்புக்கு கூலியாக ஆகிவிடுகின்றேன். நோன்பு எனக்காக அடியான் வைக்க இருக்கிறான். ரமலானுடைய மாதம் எப்பொழுது வரும் என்பதாக என்னுடைய அடியான் காத்து கொண்டு இருக்கிறான். அந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் எனக்காக வேண்டி அவன் என்ன செய்கிறான்? தாகித்து இருக்கிறான். எனக்காக வேண்டி பசியாக இருக்கிறான். எனக்காக வேண்டி எத்தனையோ ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறான். ஆகையால் அந்த நோன்பு என்ற அமல் அது என்னுடைய கைவசம் இருக்கிறது, என்னுடைய கைவசத்தில் இருக்கிறது. அந்த நோன்புக்கு கூலி அல்லாஹ் நானாகவே இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களை, இந்த நோன்பு என்ற அமல் இருக்கிறதே, இது இஹ்லாஸை, மன தூய்மையை வெளிப்படுத்தக்கூடியது என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹை மக்காவுடைய நேரம் பொது மன்னிப்பு வழங்குகின்றார்கள். யாரெல்லாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமோ தப்பித்துக் கொள்ளுங்கள். கௌபாவிலே யார் நுழைகின்றார்களோ அவர்கள் பாதுகாப்பு உடையவர்கள். மஸ்ஜிதுல் ஹராமிலே யார் நுழைந்து கொள்கின்றார்களோ அவர்கள் நிம்மதி உள்ளவர்கள் என்பதாக பொது மன்னிப்பு வழங்குகிறார்கள் குஃபார்களுக்கு. ஆனால் 4 ஆண்களுக்கு மட்டும் பொது மன்னிப்பு வழங்கவில்லை. 4 ஆண்கள், 2 பெண்கள். அதிலே ஒருவர் தான் அபூ ஜஹிலுடைய மகனார் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா. பிறகு இஸ்லாத்தை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இக்ரிமா அவர்களுக்கு மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது மன்னிப்பு வழங்கவில்லை. பெருமானாருக்கு பயந்து இக்ரிமா அவர்கள் ஒரு கப்பலிலே ஏறி கொண்டு, அந்த கப்பலிலே ஏறி நாம் தப்பித்து விடுவோம், வேறொரு ஊருக்கு சென்று விடுவோம் என்பதாக இக்ரிமா அவர்கள் ஒரு கப்பலிலே ஏறி பயணிக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். அந்த கப்பலிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கடலிலே கடுமையான புயல் காற்று வீசுகிறது. அப்பொழுது ஒருவர் சொல்கிறார், அஹ்லிசு, நீங்கள் இந்த கப்பலிலே யாராவது இருந்தால் அவர்கள் இஹ்லாஸாக இருந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே எந்த கடவுளை அழைத்தாலும் எந்த கடவுளும் உங்களை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் ஒருவன் மட்டுமே காப்பாற்ற முடியும். அல்லாஹ்வை நீங்கள் மன தூய்மையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இஹ்லாஸாக இருங்கள், உங்களை காப்பாற்றக்கூடியது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்பதாக அந்த கப்பலிலே இருந்த ஒருவர் சொன்னார். அப்பொழுது இக்ரிமா என்பவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், காப்பாற்றக்கூடியவன் நீனாக இருந்தால் நீ மட்டும்தான் என்னை இந்த நேரத்திலே காப்பாற்ற இருக்கிறாய், வேற எந்த கடவுளும் என்னை காப்பாற்ற முடியாது. அப்படி என்னை நிம்மதியாக ஒழுங்காக காப்பாற்றி என்னை கரைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டால் நான் பெருமானாருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவி கொள்கிறேன் என்பதாக இக்ரிமா அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களே, மிகப்பெரிய ஒரு கொடிய விரோதியுடைய மகன் தான் இக்ரிமா அவர்கள். அபூஜஹில் எவ்வளவு மோசமானவன், எவ்வளவு இஸ்லாத்திற்கு வேதனை கொடுத்தவன். அவர்களுடைய மகனார் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த புயல் காற்றில் இருந்து, இந்த சீற்றத்தில் இருந்து என்னை காப்பாற்றி விட்டால் பெருமானாருடைய கரம் பிடித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வேன். நீ காப்பாற்றுவது உண்மையாக இருந்தால் என்னை நீ காப்பாற்றி விடு என்பதாக அல்லாவின் மீது மன தூய்மையாக இஹ்லாஸ் என்ற எண்ணத்தை வைத்தார்கள். பெருமக்களே, அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். கடைசியாக பெருமானாருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை தழுவினார்கள். பெருமக்களே, இந்த நோன்பு இருக்கிறதே இஹ்லாஸை வெளிப்படுத்தக்கூடியது. நாம் நோன்பு நோற்று இருக்கின்றோம் என்றால் இது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. நாம் நோன்பு நோற்று கொண்டு தனியாக ஒரு அறையிலே சாப்பிட்டாலும், நோன்பு வைத்துக் கொண்டு தனியாக நாம் யாருக்கும் தெரியாமல் தண்ணீர் குடித்தாலும் வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய அந்த செயல்பாட்டை, நாம் நடக்கக்கூடிய அந்த நடைமுறையை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் நோன்பு நோற்று கொண்டு எந்த விதமான தீங்குகளை செய்தாலும் சரி, எந்த விதமான காரியங்களில் ஈடுபட்டாலும் சரி, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறார். இவன் நோன்பை நோற்றுக்கொண்டு இவ்வளவு அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறான், இவன் நோன்பை வைத்துக் கொண்டு இவ்வளவு வேதனைகளை தரக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே. அதற்காக வேண்டியே இந்த நோன்புக்கு அல்லாஹ் பிரத்யேகமாக அவன் கூலியை தர இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஒரு போருடைய நேரம், ஒரு போருடைய நேரத்திலே எதிர்படையிலே இருக்கக்கூடிய ஒரு எதிரி, ஒரு வீரர் யாராவது என்னோடு மோதுவதற்கு தயாராக இருந்தால் என்னோடு வந்து மோதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் ஒரு முஸ்லீம் செல்கிறார். முஸ்லீம் செல்கிறார். சென்றவுடன் அந்த எதிரி அந்த முஸ்லீமை வெட்டி கொலை செய்து விடுகிறார். திரும்பாவது இரண்டாவது அழைக்கிறார், யாராவது என்னோட மோதக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா என்பதாக. இரண்டாவது ஒரு முஸ்லீம் சென்றார். இரண்டாவது சென்றவரும் அங்கே கொலை செய்யப்படுகிறார். மூன்றாவது ஒருவர் சென்றார், மூன்றாவதும் கொலை செய்யப்படுகிறார். நாலாவது ஒருவர் சென்றவுடன் நாலாவது சென்ற முஸ்லீம் அந்த எதிரி படையை என்ன செய்கிறார்? வெட்டி வீழ்த்தி விடுகிறார், இல்லாமல் ஆக்கி விடுகிறார். எல்லா மக்களும் கூடி விடுகின்றார்கள். இத்தனை முஸ்லீம்கள் சென்று இவரை ஜெயிக்க முடியவில்லையே, இந்த மூன்று முஸ்லீம்களையும் இவர் கொலை செய்து விட்டார். ஆனால் நாலாவது சென்ற நீங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு அவரை வெட்டி வீழ்த்தி விட்டீர்களே, இவ்வளவு ஜெயித்து விட்டீர்களே என்பதாக அவரை பாராட்டுவதற்காக எல்லா மக்களும் கூடி கொண்டு இருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய கையிலே ஒரு துணியை வைத்துக் கொண்டு தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு இருக்கின்றார்.
ஜெயித்தால் தான் என்ன செய்ய முடியும்? மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் ஜெயித்து விட்டோம் என்பதாக பெருமையை காட்ட முடியும். நான் ஜெயித்து விட்டேன், நான் வெற்றி பெற்று விட்டேன் என்பதாக. ஆனால் ஒரு மனிதன் ஒரு போரிலோ விளையாட்டிலோ தோல்வி அடைந்து விட்டால் அவன் தன்னுடைய முகத்தை மூடுவான். நாம் எத்தனையோ நாளிதழிலே பார்த்திருப்போம். ஏதாவது ஒரு குற்றம் செய்து விட்டால் குற்றவாளி அவன் மிகப்பெரிய ஒரு அக்யூஸ்டாக இருந்தால் அவனுடைய முகத்தை மூடிக்கொண்டு செல்வார்கள். ஏன்? அந்த முகத்தை யாரும் பார்க்க கூடாது, பார்த்தால் இவனுக்கு கேவலமாக ஆகிவிடும். இவ்வளவு பெரிய மனிதனாக இருந்து பேத்தி பேரன் எடுத்து திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்று இவ்வளவு பெரிய ஒரு விபச்சாரியாக, இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் பலாத்காரத்திலே இவன் ஈடுபட்டு விட்டானே என்பதாக எல்லா மக்களும் அவனை என்ன செய்வார்கள்? திட்டுவார்கள், அவனை ஏசுவார்கள். இதுதான் மனிதனுடைய இயல்பு, உலகத்தினுடைய இயல்பு. ஆனால் பெருமக்களை, அந்த மனிதர், அந்த சஹாபி மூன்று முஸ்லிம்களை கொலை செய்துவிட்டு நாலாவது ஒரு எதிர்ப்படையில இருக்கக்கூடியவரை வெட்டி வீழ்த்து விட்டவுடன் எல்லா மக்களும் அவனை கொண்டாடுவதற்காக கூடுகின்ற பொழுது அவன் தன்னுடைய முகத்தை துணியால் வைத்து மூடுகிறான். துணியை எடுக்கின்ற பொழுது அந்த மனிதர் பார்த்து கேட்டார், அபூ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, என்னை நீங்கள் கேவலப்படுத்த நினைக்கின்றீர்களா? ஏன் நான் முகத்தை மூடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஏன் என்னுடைய முகத்தை திருப்புகின்றீர்கள்? என்னை கேவலப்படுத்த நினைக்கின்றீர்களா? இதில் என்ன கேவலம் இருக்கிறது? நீங்கள் ஒரு எதிர்ப்படையை வெட்டி வீழ்த்தி விட்டீர்கள் என்று சொன்னவுடன், இல்லை இல்லை, அல்லாஹ் விஷயத்திலே நான் பயப்படுகிறேன். நான் இப்பொழுது இந்த எதிரிப்படையை வெட்டி வீழ்த்தி விட்டேன் என்பதாக பெருமையை கொண்டாடினால் மக்கள் எல்லோரும் என்னை பாராட்டுவார்கள், மக்கள் எல்லாரும் என்னை செய்வார்கள், புகழ்வார்கள். ஆனால் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே நீ மக்களுக்காக வேண்டிதான் போர் செய்தாய், மக்களுடைய பாராட்டை பெற வேண்டும், மக்கள் உன்னை கொண்டாட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நீ போர் செய்தாயே தவிர அல்லாஹ்வுக்காக வேண்டி நீ செய்யவில்லை என்பதாக அல்லாஹ்விடத்திலே எனக்கு எந்த விதமான மதிப்பும் இருக்காது. ஆகையால் தான் மக்களிடத்திலே என்னுடைய முகத்தை காட்டாமல் நான் திருப்பிக் கொண்டேன் என்பதாக அந்த சஹாபி அபூ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, இந்த நோன்பும் அப்படித்தான். இந்த நோன்பு என்பது ஒரு மனிதனுடைய இஹ்லாஸை, அந்த மன தூய்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அமல், ஒரு புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு நிகழ்வை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். மக்காவிலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. எல்லா மக்களும் ஹரம் ஷரீஃபிலே கையேந்தி துவா செய்தார்கள். யா அல்லாஹ், மழையை பொழி என்பதாக, வறண்ட பூமியாக இருக்கிறது யா அல்லாஹ், மழையை பொழி என்பதாக துவா செய்தார்கள். ஆனால் மழை பெய்யவில்லை, மழை இறங்கவில்லை. ஒரே ஒரு நோயாளி அந்த இடத்திலே நின்று கொண்டு, யா அல்லாஹ், உன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், நீ மழையை பொழியச் செய், நீ மன தூய்மையானவன், நீ உன்னதமானவன் என்பதாக ஒரு நோயாளி துவா செய்தார். அவருடைய துவாவுக்கு பிறகு அங்கே என்ன செய்கிறது? மழை பொழிந்தது. உடனே அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த அடிமையை போய் சந்திக்கின்றார்கள். அந்த நோயாளி யார் என்பதாக அவரை அழைத்து மக்களுக்கு மத்தியிலே பிரகடனம் படுத்தக்கூடிய அந்த நேரத்திலே அந்த நோயாளி சொன்னார், என்னை மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்தாதீர்கள், பிரகடனப்படுத்தினால் என்னுடைய அமல் வீணா போய்விடும். நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி துவா செய்தேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி துவா செய்தேன், அல்லாஹ் மழையை பொழிய செய்தான். ஆனால் இந்த சகாபியின் மூலமாகத்தான் அல்லாஹ் மழையை பொழிய செய்தான் என்று சொல்லிவிட்டால் எனக்கு நன்மை கிடைக்காது, எனக்கு மக்களுக்கு மத்தியிலே அது பெருமையாக ஆகிவிடும் என்பதாக அந்த நோயாளி அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களே, புனிதமான கண்ணியமான ரம்மியமான ரமலானுடைய மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அகுலம் வசகுலம் யா ரமலான், யா ரமலான், ஓ ரமலானே, உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், உன்னுடைய மாதத்திலே முழுக்க முழுக்க நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்று நாம் துவா செய்வதோடு வரக்கூடிய ரமலானை முழுமையாக கழிக்கக்கூடிய இஹ்லாஸான அமல்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபை, நல்ல பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.